ஊழியம் எப்படி நடக்குது? இயேசுக்கு பிடிச்ச மாதிரியா இல்லை உங்களுக்கு பிடிச்ச மாதிரியா? இதில் ரெண்டு ப்ராப்ளம் இருக்கு. முதல் ப்ராப்ளம் விசுவாசிகள்கிட்ட இருக்கு. என்ன விசுவாசி இருக்கு? நீங்க சபையை முதல்ல எப்படி பார்க்குறீங்க? சபை என்பது என்ன மாதிரி ஒரு இடம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் சபைக்கு போகிறேன், எனக்கு ஏற்ற மாதிரி ஒரு சர்ச். திருப்பியும் சொல்கிறேன், சபை உங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்காது. சபையில் சொல்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் மாறணும். அதான் சத்தியம், அதான் ஆக்சுவல் ஃபேக்ட். உங்களுக்கு ஏற்ற மாதிரி என்ன இருக்காது? சர்ச் இருக்காது. ஒரு சர்ச் கூட இருக்காது உலகத்தில் உங்களுக்கு ஏற்ற மாதிரி. ஒருத்தர் என்கிட்ட வந்து சொன்னார், இந்த ஏரியாவில் இருக்கிற எல்லா சர்ச்சுக்கும் போயிட்டேன், ஒரு சர்ச்சு கூட நல்லா இல்லைங்க. நான் சொன்னேன், நீ நல்லா இல்லை. ஏன்? நான் விரும்புகிற மாதிரி சபை இருக்கவே இருக்காது. நான் சபைக்கு ஏற்ற மாதிரி என்ன ஆண்டவர் பரலோகத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றுறதுக்கு தான் சர்ச்சு வச்சிருக்கிறார். வெளிப்படுத்தின விசேஷம் வாசித்து பாருங்க, ரொம்ப அழகாக சொல்லும். 9ஆம் அதிகாரம் 3வது வசனம் வாசிங்க பார்ப்போம்.
அந்த புகையிலிருந்து வெட்டுக்கிளிகள் புறப்பட்டு,
அந்த புகையிலிருந்து இப்போ வெட்டுக்கிளிக்கு பதிலாக காண்டாமிருகம் வருது, பல வகையான மிருகம் வருது. என்ன எதிர்பார்க்குறோம்? சர்ச், சபை தேவனை ஆராதிக்கிற ஸ்தலம். இங்கே வந்து தேவ பிரசன்னத்தை உணரணும், மகிமையை உணரணும். இங்கே நாம எப்படி ஆயிட்டோம்? உணர்வு பூர்வமாக கர்த்தரோட இணையறதுக்கு பதிலாக உணர்ச்சி பூர்வமாக ஆயிருச்சு. அப்படியே ஆடி குதிச்சு டயர்டாகி அப்படியே இப்போ எந்த அளவுக்கு போயிட்டான்னு கேட்டிங்கன்னா, சினிமாக்காரன் பாடுற பாட்டை பாடுறது மட்டும் இல்லாமல், சினிமாக்காரன் மாதிரி ஆடுறது மட்டும் இல்லாமல், இந்த சபை முழுக்க முழுக்க இன்னைக்கு கடைசி காலத்தில் கல்லர் குகையெல்லாம் தாண்டி இது கேவலமான இடமா மாறிடுச்சு.